Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்களுக்கான விடைகளை கண்டுபிடிக்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கட்டங்கள் இரண்டு கட்டங்களை கொண்டுள்ளது. முதல் எழுத்து சா அப்படிங்கிற எழுத்தில் தொடங்குது. இன்னும் ஒரு எழுத்து நீங்கள் கண்டுபிடிச்சு அது என்ன விடைங்கிறத சொல்லுங்க பார்ப்போம். புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு, இதை நம்ம யாருக்கும் செய்யக்கூடாது. கெடுதல் அப்படிங்கிறது யாருக்கும் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். கெடுதல் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேருன்னு கூட சொல்லலாம். இதை இரண்டு எழுத்து சொல், முதல் எழுத்து சாவில் ஆரம்பிக்குது. இதை நாம் யாருக்கும் செய்யக்கூடாது. விடைகளை கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க பார்ப்போம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.